அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு மகா ராஜயோக பலன்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே மீனராசினியர்களான உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு துணை நிற்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானும் உங்களுக்கு துணை நிற்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதை தான் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அந்த வகை மீனராசினியர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்களுடைய ராசியிலே பதிகிறதுங்க. ராசிநாதன் ராசியை பார்க்கும் இந்த நேரம் நீங்கள் யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் ஏழரை சனியினுடைய விடய சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு பல வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவானை பொறுத்தவரை கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது இந்த உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவரது பார்வை பரிபூரணமாக உங்களுடைய ராசியில் பதியும் இந்த நேரம் தொட்டது துலங்க இருக்கு. தொழிலில் கணிசமான தொகை கைகளில் புரளுங்க. இனிய சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. குறிப்பாக இனிய சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது அவசியங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்கும் யோகம் உண்டு. வாங்கி போட்ட சொத்துக்களால் ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும்.
என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்று கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இப்போது அவை கைகூட இருக்கு. இதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பாதியில் நின்ற பணிகள் யாவும் முடிவடைய இருக்குதுங்க. அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அவற்றை பாதியிலேயே வைத்து விடாமல் முழுமையாக அந்த செயலை செய்து முடிப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதிசாரமாக கடகராசியில் வக்ரம் பெறுகிறாருங்க. குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. மனக்கவலை அதிகரிக்கும், குடும்ப கூடுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் பணியாளர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். இக்காலத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குருவை வழிபடுவது நல்லதுங்க. குறிப்பாக யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவோடு சஞ்சரித்தார். உங்க விரயஸ்தானத்தில் விரயாதிபதி சனி வக்ரம் பெறுவதால் எதிர்பாராத விரயங்கள் ஏராளமாக வந்து சேருங்க. அதே போல பணம் அந்த மறுநிமிடமே செலவாகின்றது என்று கவலைப்படுவீங்க. அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறைவாக கிடைக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாம கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள் நேரிடுங்க. படிப்பிற்கேற்ற விலை கிடைக்காமல் வேறு திருப்தியடைய வேலை கிடைக்குங்க. வாகன பழுது செலவு உண்டு. பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் ஏற்படும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய மேற்பார்வையில் கூடுமான வரைக்கும் நீங்களே செய்து முடிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள் துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், மீன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். அவர் அஷ்டமத்து அடியடித்து வை. இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டுங்க. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்குங்க. ஜீரண தொல்லைகளும் திடீரென உடல்நிலையில் பாதிப்புகளும் ஏற்படலாம். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்ததால் அதனால் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 9ஆம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் உன்னதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பெற்றோருடைய வழியில் பிரியம் கூடுங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாற இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்கு. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதிகார வர்க்கத்தினரினுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளுடைய வழியில் சுப செய்திகள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் செவ்வாய் ராசிநாதன் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இதுவரை அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இப்பொழுது பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. குறிப்பாக பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்க இருக்கு. பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. விலகிச் உடன்பிறப்புகள் விரும்பி வந்திணைவாங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ இருக்கீங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லும் முயற்சி கை கூட இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல விருச்சக ராசியில் செவ்வாய் தற்போது சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் முன்னேற்றங்கள் அதிகரிக்க இருக்கு. தொழில் முன்னேற்றம் திருப்தி தருங்க. அதேபோல் தொடர்ந்து சுப செய்தி வந்த வண்ணமாக இருக்கும். சேமிப்பு உயருங்க. இந்த நேரத்தில் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ இருக்கீங்க. அரைகுறையாக நின் பணிகளை தொடர இருக்கீங்க. புதிய தொழிலால் பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசியில் புதன் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 9இல் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொருளாதார நிலையில் திருப்தி ஏற்படுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. மாற்றினத்தவர்களால் உடல் நலம் சீராகுங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. முன்னோர் வழி சொத்துக்களில் முறையாக பங்கீடுகள் கிடைக்க இருக்கு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்தும் பெரும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மீனராசனையர்கள் பொதுவால் உள்ளவர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. அதேபோல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுக்கு ஆதரவோடு படிப்பில் முன்னேற்றம் உண்டுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.